சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். operation sindoor மூலமாக நான்கு நாட்களில் பாகிஸ்தான் விமானப்படை கட்டமைப்பை இந்திய ராணுவம் நிர்மூலமாக்கியதாக புதிய தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், தற்பொழுது இந்த பாகிஸ்தான் விமானப்படையை இந்தியா முடக்கி இருப்பதாக ஒரு புதிய தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. என்ன தகவல் அது? முழுமையாக சொல்பார்.
பிரீதா, பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய ராணுவத்தினுடைய நடவடிக்கையான operation sindoor மூலமாக பாகிஸ்தானிலே நடைபெற்ற பயங்கரவாத நடவடிக்கைகள் ஒரு முற்றுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய நிலையில என்னென்றால், பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிற காஷ்மீர் பகுதி என்று ஒன்பது இடங்களிலே கடந்த ஏழாம் தேதி மிக துல்லியமான ஒரு தாக்குதலை பயங்கரவாதிகளுடைய முகாம்கள், நிலைகள், அவர்கள் அடைக்கலம் இருந்த இடம், பயிற்சி பெற்ற இடம் என்று இந்திய ராணுவம் மிக துல்லிய ஒரு தாக்குதலை நடத்தது. பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவின் மீது ஒரு எதிர் தாக்குதலை நடத்தியது. இதையடுத்து அந்த நாட்டினுடைய ராணுவ நிலைகள் மீதும் இந்தியா தாக்குதல் நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், கடந்த எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளிலே, கடந்த ஏழாம் தேதி பயங்கரவாதிகள் முகாம்கள் மட்டுமே குறிவைத்து மிக துல்லியமான ஒரு தாக்குதல். எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளிலே ராணுவ நிலைகளையும் நோக்கி இந்தியாவுடைய தாக்குதல் நடத்த வேண்டிய நிலைக்கு பாகிஸ்தான் இந்தியாவை தள்ளியது. குறிப்பாக ஒன்பது, பத்து தேதிகள். ஏனென்றால் அந்த இந்தியாவினுடைய ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியாவுடைய எல்லை பகுதிகளே பாகிஸ்தான் வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் துருக்கி மற்றும் சீனாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களையும் மற்றும் ஏவுகணையும் கொண்டு எல்லையோர பகுதியிலே தொடர் தாக்குதல் நடத்தியது, வான்வெளி தாக்குதலும் நடத்தியது. அவை அனைத்தையுமே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் இந்திய ராணுவம் பாகிஸ்தானுடைய வான்வெளி தாக்குதலை முற்றிலுமாக தடுத்து வானிலேயே தாக்கி அழித்தது. அதே நேரத்திலே இந்த வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து கொண்டிருக்கிற பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டிய நிலையில் அந்த விமானப்படையை நோக்கி இந்தியாவுடைய தாக்குதல் நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்ட போது மிக முக்கிய விமானப்படை தளமாக இருக்கிற ரவல்பிண்டியில் இருக்கிற நுர்கான் விமானப்படை தலைமா தளமாக இருக்கட்டும், சக்லாலா விமான படை தளமாக இருக்கட்டும், முரிட்கே, சர்கோதா உள்ளிட்ட பதினோரு மிக முக்கிய ராணுவ தளங்கள், குறிப்பாக விமானப்படை தளங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது. இந்தியாவினுடைய போர் விமானங்கள் Mirage, Rafale, S U thirty, MiG twenty nine போன்ற உள்ளிட்ட விமானங்கள் மிக துல்லியமாக இலக்குகளை நிர்ணயித்து தாக்குதல் நடத்தியது. பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் ராணுவ நிலைகள் மீது மட்டும்தான் தாக்குதல் நடத்தியது. அதுல வான் கட்டமைப்பு, பாகிஸ்தானுடைய வான் கட்டமைப்பு, ரேடார் கட்டமைப்பு, விமானங்களை கண்டறிந்து தாக்குதலுக்கான இருக்கிற வான் பாதுகாப்பு கட்டமைப்பு முற்றிலுமாக சிதைக்கப்பட்டது. எப்படி அதை சொல்லணும் அப்படின்னா, விமான ஓடுதளங்கள் முற்றிலுமாக சேதமடைந்திருக்கின்றன. அந்த விமான ஓடுதளங்களிலிருந்து ஒரு விமானத்தை இயக்க முடியாது. பயணிகள் விமானம் கொண்டுதான் அவர்கள் தாக்குதலை அல்லது பயணிகள் விமானத்தை தான் இராணுவத்துக்கும் பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலை என்பது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல அந்த பாகிஸ்தானுடைய வான்வெளி பாதுகாப்பு கட்டமைப்பே முற்றிலுமாக சிதைத்து சிதைக்கப்பட்டு அது முடங்கி இருக்கிறது. அந்த விமானப்படையினுடைய இறக்கைகள் முறிக்கப்பட்டு கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்றாங்க சர்வதேச பத்திரிகையாளர்கள். அந்த அளவுக்கு முற்றிலுமாக முடக்கி செயலிழக்க செய்திருக்கிறது இந்திய ராணுவம். இந்த அவர்கள் இந்த மீண்டும் விமானப்படையை கட்டமைக்கணுமோ விமானப்படை தளத்தை அமைக்கணுமோ அப்படின்னா குறைந்தது ஐந்து வருஷங்களாவது ஆகும். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர்கள் இந்தியா மீதான ஒரு தாக்குதல் என்பது குறித்து இந்த நிலையில யோசிக்க முடியும். ஏன்னா வான்வழி தரைவழி தாக்குதல் என்பது ரொம்ப எளிதில் அல்ல. வான்வழி தாக்குதல் மட்டும் தான் அவங்களால நடத்த முடியுங்கிற சூழல்ல அதுவுமே நடத்த முடியாம முற்றிலுமாக நிர்மூலமான நிலையில அவர்களுக்கு மூன்று புள்ளி மூணு ஆறு பில்லியன் டாலர் மதிப்புல, அமெரிக்க டாலர் மதிப்புல அவர்கள் சேதமானது ஏற்படுது. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா விமானப்படைக்கு மட்டுமே ஐநூத்தி இருபத்தி நான்கு புள்ளி ஏழு ரெண்டு மில்லியன் டாலர்ஸ் மதிப்புல அவர்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கு. இந்த சேதத்துல சேத மதிப்பு இன்னும் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தான் ராணுவம் இன்னும் தெரிவிக்கல. ஆனா இந்த வான்வெளி மற்றும் பாதுகாப்பு சார்ந்த புலனாய்வு அமைப்புகளுடைய ஆஹ் வெளிவந்திருக்கிற சமூக வலைதள பதிவுகள், செயற்கைக்கோள் விண்வெளி தொழில்நுட்பத்து மூலமாக செயற்கைக்கோள் படங்கள், இவற்றையெல்லாம் கொண்டு தனிநபர்களுடைய பகிர்ந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் என்று இந்திய ராணுவம் பகிர்ந்த புகைப்படங்கள் எல்லாம் கொண்டு ஒரு பகுப்பாய்வு செய்திருக்காங்க. அந்த பகுப்பாய்வு செய்ததுல தற்போதைக்கு வந்திருக்க தகவல் என்னன்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு மேல்தான் அது ஆகும் இந்த ராணுவ அவங்க கட்டமைப்பை அவங்க மீண்டும் விமானப்படைய பழையபடி கொண்டு வரதுக்கு என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பாகிஸ்தான் இன்னும் வெளியிடலை. ஏன்னா இந்த போர் இப்ப நடத்தப்பட்ட இந்தியா மீது திணிக்கப்பட்ட இந்த தாக்குதல் போர்ல கூட நாங்க தான் ஜெயிச்சிட்டோம், நாங்க தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு அவர்களாகவே எப்படி வடிவேலு ஒரு திரைப்படத்துல நாச்சியப்பன் பாத்திர கடைக்கு சென்று ஒரு கோப்பையை அவரா பேரிட்டு வாங்கிட்டு கொண்டு வர்றாரோ அது போல இந்த போரில் நாங்க வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு ஃபீல்டு மார்ஷல்ங்கிற ஒரு ராணுவத்தினுடைய மிக உச்ச ஒரு பதவியை அந்த நாட்டு அரசு கொடுத்திருக்குது. அந்த நாட்டு ஃபீல்டு மார்ஷலான ஆகியிருக்கிற ராணுவ தளபதி அசீம் முனீர் கூட உடனடியே அந்த நாட்டுடைய பிரதமருக்கு ஒரு பரிசு கொடுக்குறப்ப இந்தியா மீது ஏவுகணைகள் தாக்குதல் போட்டு ஒரு புகைப்படத்தோட பரிசு கொடுத்தாரு. ஆனா அந்த புகைப்படம் பாத்தீங்கன்னா சீனா போர் பயிற்சி செய்த ஒரு படங்கள் என்று ஒரு அம்பலமாகி இருக்கிற சூழல்ல படுதோல்வி அடைந்து எழவே முடியாத நிலையில முடங்கி கிடக்கிற பாகிஸ்தான் ராணுவம் நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கோங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒரு பக்கம் சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது சர்வதேச சமூகமும் அதை நம்ப தயாரில்லை, பாகிஸ்தான் மக்களும் நம்ப தயாரில்லை இருக்கிறத கல யதார்த்தம். இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்னன்னா, பெரும் தோல்வியை, படுதோல்வியை, இழப்பை சந்திச்சிருக்கிற பாகிஸ்தான் ராணுவ ரீதியில குறிப்பா விமானப்படை என்பது கட்டமைக்கிறதுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகும் என்பதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அது ஆதாரப்பூர்வமாக பல்வேறு தகவல்களா இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பிரீதா, பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கிற எவ்வளவு பெரிய பாதிப்புகள் என்பது அதிகாரப்பூர்வமாக மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்கிற சூழல். நம்மோடு பாதுகாப்பு வியூக நிபுணர் டாக்டர் எஸ் ஆர் நிரஞ்சன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நாம ஏற்கனவே பலமுறை பேசியிருக்கிறோம். பாகிஸ்தான் ராணுவம் ஒரு செயல்பட முடியாத நிலையில் ஒரு முடக்கத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. இறக்கைகள், விமானப்படையுடைய இறக்கைகள் முறிக்கப்பட்டு கண்கள் குருடாக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க சர்வதேச பத்திரிகையில. ஆனா சேதம் இன்னும் அதிகமாக இருக்குன்னு நீங்களாம் சொல்லிட்டு வரீங்க. இப்ப விமானப்படையோட சேதம் என்ன, ஒரு ஐந்தாண்டு ஆறு ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறாங்க. உங்கள் பார்வையில மீண்டும் அவர்கள் ராணுவ கட்டமைப்பை ஏற்படுத்தணும்னா எவ்வளவு காலம் ஆகும்?
ஆஹ் என்னை பொறுத்து சேதம் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, டிம் கூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்திரிய வான்வெளி ஆஹ் வான்போர் நிபுணர், அவர் கொடுத்திருக்கிற அறிக்கையின்படி ஏழு பில்லியன் டாலர் அப்படின்னு அவர் ஒரு கணக்கீடு ஒண்ணு காட்டுறாரு. இன்னொரு கணக்கீடு படி ஐநூறு ஐநூறு மில்லியன், அதாவது அஞ்சு பில்லியன் டாலர் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் இழந்த விமானங்களின் மதிப்பு மூணு புள்ளி சொச்சம் டாலர் அப்படின்னு சொல்லி பில்லியன் டாலர்கள் சொல்லி சொல்றாங்க. இது இல்லாம அவர்கள் பிரெஞ்சு விமானங்களையும் ரெக்கானசன்ஸ், அதாவது வேவு உளவு பார்க்கக்கூடிய விமானங்களையும் ஹெலிகாப்டர்களையும் இழந்திருக்காங்க. இது இல்லாம விமான அந்த ரன்வேன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, விமான ஓடுதளங்கள், அது எல்லாம் ஓட்டைகள், நம்ம போட்ட குண்டுகளால் தொலைக்கப்பட்டு ஓட்டைகள், பெரிய பெரிய ஓட்டைகள் அதுல விழுந்திருக்கு. பல இடங்கள்ல ஏர் டிராபிக் கண்ட்ரோல் டவர் தகர்க்கப்பட்டுள்ளது. ஆஹ் அவங்களோட ரன்வேக்கள் தகர்க்கப்பட்டு, ஏர் டிராபிக் கண்ட்ரோல்கள் தகர்க்கப்பட்டு, மெஸ்ஸுகள் தகர்க்கப்பட்டு, அவர்களோட கிடங்குகள் தகர்க்கப்பட்டுள்ளன. ஆஹ் இந்த கட்டத்துல பாகிஸ்தானோட நிலைமை பாத்தீங்கன்னா ஏழு பில்லியன் டாலர் கடனுக்காக பாகிஸ்தான் ஐஎம்எஃப்ஐ அணுகியுள்ளது இருபத்தி நாலாவது முறை. அவங்களுக்கு நடந்திருக்கிற இழப்பீடு ஏழு பில்லியன் டாலர். ஸோ அவங்க வெளிநாட்டுக்கிட்ட இருந்து கேட்டிருக்கிற பணம், அவங்க இராணுவத்தை மறுகட்டமைப்பு பண்றதுக்கு கேட்டிருக்கிற பணம் நாலு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்.
ஆஹ் இது இல்லாம பாத்தீங்கன்னா டர்க்கி கிட்ட, சைனா கிட்ட புதுசா அவங்க அந்த அந்த ஏவுகணையை கொடு, இந்த பிளேனை கொடு, சரி எல்லாரும் எல்லாம் கொடுப்பாங்க. அதை எங்க செலுத்த போறாங்க, எப்படி செலுத்த போறாங்க என்பதை பாகிஸ்தானின் ஃபூல் மார்ஷல், ஓ அவரை ஃபீல்ட் மார்ஷல் கூப்பிடணுமா? ஏன்னா அவர் மக்கள், அவங்க நாட்டு மக்களை முட்டாள்களை ஆக்கி இருக்கிறதுனால நான் ஃபுல் மார்ஷல்னு சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. ஃபுல் மார்ஷல் சொல்றது போல வேணும்னா ஃபீல்டு மார்ஷல்னு சொல்லிக்கலாம். ஆசிம் முனீர் என்னும் அந்த நபர் வந்து அவருக்கு விருது வேற கொடுத்திருக்காங்க. அத இந்தியாவோட ஒரு எம்பி, வெளிநாட்டுக்கு சென்றிருக்காத அந்த குழுல இருக்கக்கூடிய ஒருத்தர் கொத்தார்ல அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், ஓஐசி அவர்கள் சொன்னது போல ஜோக்கர்ஸ் அப்படின்னு இருக்காரு. பாகிஸ்தான் ராணுவ தளபதிகளை ஜோக்கர்ஸ் அப்படின்னு இருக்காரு. பிளஸ் மத்த எல்லாருமே வந்து நான் சொல்றதும் அவங்கள பாக்குறதும் எப்படி பாக்குறாங்கடான்னா, பாகிஸ்தானோட உள்நாட்டு கட்டமைப்பு, பொருளாதாரம் இதெல்லாம் வச்சு கணிச்சு பார்த்தா அஞ்சு ஆண்டுகள் ஆனது போதுமானதா? அஞ்சு ஆண்டுகள் என்பது சராசரியா அவங்க கணக்கீடு போடுறாங்க. ஆனா அந்த அஞ்சு ஆண்டுகளுக்குள்ள அவங்களால முடியுமா? முதல்ல அஞ்சு ஆண்டுகள் பாகிஸ்தான் இருக்குமா என்ற கேள்விக்கு உங்களால விடை கூற முடியுமா சார்?
கண்டிப்பா சார்.
பலூச்சிஸ்தான் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை, சிந்துல நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை, கைபர் பக்துன்வால நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை, பலூச்சிஸ்தானோட பிரச்சனை உச்சக்கட்டத்தை எட்டி இருக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஐந்து ஆண்டுகள் பாகிஸ்தான் நிலைக்குமா? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஐந்து ஆண்டுகள் அவங்க ராணுவத்தை கட்டமைக்கிறாங்களா இல்லையான்றது அடுத்த கேள்வி.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. ஐந்து ஆண்டுகள் அந்த நாடு தாக்கு பிடிக்குமா, ஐந்து ஆண்டுகள் மீண்டுமா என்கிற கேள்வியை விட தாக்கு பிடிக்குமா என்கிற ஒரு கேள்வியை சார் நிரஞ்சன் எழுப்பியிருக்கிறார். operation sindoor மூலமாக இந்தியா உலகத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு செய்தியை மிக தெளிவா அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கு. எங்களால் பயங்கரவாதத்திற்கு எதிராக எந்த எல்லைக்கும் சென்று தாக்குதலை நடத்த முடியும். பாகிஸ்தானுடைய தலைநகர் வரை எங்களுடைய விமானங்கள் வந்து பறந்து குண்டுமழை பொழிய முடியும், தாக்குதலை நடத்த முடியும். பயங்கரவாதத்தை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். பயங்கரவாதத்தை இனியும் இந்தியா அனுமதிக்காது என்பதை மிக அழுத்தமாக ராஜதந்திர ரீதியிலும் சரி, இராணுவ பலத்தை வெளிக்காட்டியும் சரி, தொழில்நுட்ப திறனை உலகிற்கு உணர்த்தியும் இந்தியா காட்டியிருக்கிறது. அதன் வெளிப்பாடுதான் operation sindoor மூலமாக விமானப்படை தளங்கள் உள்ளிட்ட இராணுவ தளங்கள் எல்லாம் இன்றைக்கு சிதைந்து பாகிஸ்தான் இன்றைக்கு செயல்படாத முடியாத நிலையில் முதுகெலும்பு உடைக்கப்பட்டு விமானப்படையின் கண்கள் பறிக்கப்பட்டு இறக்கைகள் முடிக்கப்பட்டிருக்கிற நிலையை பார்க்க முடிகிறது. இன்னும் சில ஆண்டுகளாவது ஆகும் அவர்கள் இயல்பான பொருளாதார நிலைக்கு வருவதற்கு என்பதுதான் சர்வதேச பத்திரிகையாளர்கள் மற்றும் போர் வியூகம் சார்ந்த நிபுணர்களுடைய பார்வையாகவும் இருக்கிறது.
operation sindoor எதிரொலியால் பாகிஸ்தான் மீள்வதற்கு ஐந்து ஆண்டுகள் ஆகும் என புதிய தகவல்கள் பல்வேறு தகவல்களோடு வெளியாகி இருக்கின்றது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கும் கலந்துரையாடியமைக்கும் நன்றி ஜோ மகேஸ்வரன்.